வணக்கம் நண்பர்களே, வாங்க நம்ம நம்ம மாடி தோட்டத்தை பார்க்க போகலாம். இன்றைக்கி நான் வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன். அது என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா, கேவலமாக தான் இருக்கும். அதாவது என்னோட சர்ப்ரைஸை நான் வந்து எப்படி உடைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க, இப்படி தான் உடைப்பேன். அதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி பன்னீர் ரோஸ் பூத்துருச்சு. என்ன வாசனைன்னு கேட்குறீங்க, சூப்பராக வாசனை. இந்த பன்னீர் ரோஸ் வந்து இன்றைக்கி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். அதாவது பூக்கும்போது ரெண்டு நாள் விட்டு உதிர்ந்து அந்த மாதிரி தான் பார்ப்பேன். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் பக்கத்தில் இருக்கிற முல்லைப்பூ மொட்டு வச்சிருக்கு. இதுவும் ஃபஸ்ட்டு பூ. அதனால் வந்து நான் டெய்லியும் பார்த்துட்டே இருப்பேன். டெய்லியும் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்புறம் இது நார்மலாக எப்பவும் பார்க்குறது தான். அந்த ஃபேண்டா கலர் ரோஸ் ரெண்டு பூ மூணு பூவும் இருக்குது. அப்புறம் இந்த குட்டி குட்டி ரோஸ் அதுவும் பூக்குது. நானும் சளைக்காமல் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன். சரி பார்க்கலாம்.
இன்னைக்கு காலையில தான் நான் வந்து பார்த்தேன். ஸோ நான் ஆசை ஆசையாக வளர்த்த என் கோழி கொண்ட செடியில் வந்து பூ பூத்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் வந்து இதை மெனக்கெட்டு வச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பூ நேற்று ஈவினிங் நான் பார்த்தேன். ஆனால் என் கண்ணுக்கு தென்படவே இல்லை. ஏன்னா செடியும் ஒரே மாதிரி கலரில் இருக்கா. ஆனால் இன்னைக்கு பூ பூத்திருக்கு. எடுத்துகிட்டு வரும்போது இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு எங்கள் ஊரில் வந்து தேர் திருவிழா வேறு. ஸோ இன்னைக்கு டபுள் சந்தோஷம்னு நினைக்கிறேன். Thank you.
இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தோட அறுவடையை பார்க்கலாம்.